அன்னாபிஷேகங்கிறது அன்னம், அதாவது வேக வைத்த அரிசி சாதத்தால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்படும் ஒரு முக்கிய வழிபாடு. இது தவிர காய்கனிகளை சிவபெருமானுக்கு படைக்கிறதும் வழக்கம். இது ஐப்பசி மாதம் பௌர்ணமி நாளில் பெரும்பாலான சிவன் கோயில்களை சிறப்பாக நடத்தப்படுறது. சிவபெருமானுக்கு இருந்த பிரம்மஹத்தி தோஷம் காசியில் அன்னபூர்ணி வாயிலாக சாப விமோச்சனம் அடைந்த நாள் இந்த ஐப்பசி பௌர்ணமி. அதே போல சந்திரன் சாபம் நீங்கி முழு பொலிவோடு வரும் நாளும் இந்த ஐப்பசி பௌர்ணமி தான். உலகம் முழுவதும் நெறி தானியங்கள் விளையும் பருவமாகவும் இருக்கிறது. இதனால தான் நம்ம கடவுளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக பயிர்களின் பிரதிநிதியாக அன்னம் கொண்டு அபிஷேகம் செய்யறது பழக்கம். முதல்ல லிங்க வடிவிலான சிவபெருமான் மீது பால், தயிர், தண்ணீர், பஞ்சாமிர்தம் போன்றவை அபிஷேகம் செய்யப்படுறது. அதற்கப்புறம் சமைத்த அன்னம், வெள்ளை சாதம் முழு லிங்கத்தையும் மூடும் வகையில் அலங்கரிக்கப்படுகிறது. இந்த அன்னத்தின் மீது நெய், கருப்பு எள்ளு, வெல்லம், பச்சரிசி பலவித பிரசாதங்கள் சேர்க்கப்படுகின்றன. இதற்கு பிறகு சிவபெருமானுக்கு அருள்மிகு லிங்கோத்ப ரூபம் என்னும் வடிவில் தீபம் காட்டப்படுகிறது. இந்த அன்னாபிஷேகத்தோட ஆன்மீக அர்த்தம் என்ன தெரியுமா? அன்னம் என்பது உயிரின் ஆதாரம். அதனை சிவனிடம் அர்ப்பணிப்பது நாம் உட்கொள்ளும் உணவை கடவுளின் அருளாக பார்ப்பதை குறிக்கிறது. உணவு, உடல், ஆன்மா மூன்றும் ஒன்றே என்னும் தத்துவத்தை உணர்த்தும் வழிபாடு இது. சிவபெருமான் நமக்கு அனுப்பும் அருளால் நம்முடைய பசி தீரட்டும், அதுபோல உலகில் உள்ள உயிர்கள் அனைவரும் பசியின்றி வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனை தான் இதன் பின்னணி. இந்த நாளில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோயிலுக்கு சென்று அரிசி, நெய், தண்ணீர், பழங்கள் போன்றவற்றை சமர்ப்பிக்கிறார்கள். அன்னாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த அன்னம் பிரசாதமாக பக்தர்களுக்கு வழங்கப்படுறது. இதை உண்ணும் பக்தர்கள் தோஷங்கள் நீங்கி சகல சௌபாகியங்களோடு இருப்பாங்க. அனைத்து சிவாலயங்களிலும் பிரம்மாண்டமான அலங்காரங்களோட அன்னாபிஷேகம் சிறப்பாக நடைபெறுறது. அன்னாபிஷேகம் என்பது வெறும் வழிபாடு மட்டும் இல்லை, அது நம் வாழ்வில் உணவின் புனிதம் என்பதை உணர்த்தும் ஒரு ஆன்மீக விழா. அந்த நாளில் சிவபெருமானை தரிசிப்பதும் ஒரு தானியத்தின் மதிப்பை உணர்வதும் தான் நம்ம வாழ்க்கையில் பெரும் அருளாகும். அன்னம் பரமம் பிரம்மம், உணவே கடவுள், உணவே வாழ்வு. இத்தகைய அரிய வழிபாட்டை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.